ஆண்டவருடைய பரிசுநாமத்துக்கு மகிமை உண்டதாக. இந்த நாளிலே நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி எசேக்கியேல் பதினாறாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம். எசேக்கியேல் பதினாறாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம்.
இதோ, கெர்வமும் ஆகாரத் திரட்சியும் நிர்விசாரமான சாங்கோபாங்கமுமாகிய இவைகளே உன் சகோதரியான சோதோமின் அக்கிரமம். இவைகளே அவளிடத்திலும் அவள் குமாரத்தியிடத்திலும் இருந்தன. சிறுமையும் எளிமையுமானவனுடைய கையை அவள் பலப்படுத்தவில்லை.
இந்த வார்த்தைகளை குறித்து தான் நாம் இப்பொழுது தியானிக்க போகிறோம். சோதோமின் அக்கிரமத்தை குறித்து நாம் இப்பொழுது பார்க்கிறோம். நாம் ஆதியாகமத்திலே பதினெட்டாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன் இருபத்தி ஒன்று.
பின்பு கர்த்தர், சோதோம் கொமோராவின் கூக்குரல் பெரியதாயிருப்பதினாலும் அவைகளின் பாவம் மிகவும் கொடியதாயிருப்பதினாலும் நான் இறங்கிப்போய் என்னிடத்தில் வந்து எட்டின அதின் கூக்குரலின்படியே அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்த்து அறிவேன் என்றார்.
இந்த ஆதியாகமத்தில் பதினெட்டாம் அதிகாரத்தில் வாசித்த வேத பகுதியில் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் நாம் பார்த்தோம். அதில் வந்து பாவம் மிகவும் பெரியதாக இருக்கிறது என்பதை குறித்து இந்த நாளில் இருக்கிறது. ஆனால் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் நாம் பார்க்கும் பொழுது உங்களுடைய அக்கிரமம் பெரியதாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். நாம் அனைவரும் நினைத்து கொண்டிருக்கிறோம், சோதோமின் கொமோராவின் பாவம் ஓரினை சேர்க்கையினால் மாத்திரமே அழிந்திருக்கிறது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படி அல்ல, அவங்களுடைய அக்கிரமம் பெரியதா இருந்தது என்று வாசித்த வேத பகுதியில் எசேக்கியேலில் நாம் பார்த்திருக்கிறோம். அவைகளில நாம் பார்க்கும் பொழுது ஆகார திரட்சி அதிகமாய் இருந்தும் அவர்கள் ஏழை எளியவர்களை கொடுத்து பலப்படுத்தவில்லை. நாம் சகோதரி சகோதரிகள் நம்மளுடைய வீட்டு பக்கத்துலேயோ இல்லை நம்ம திருச்சபை சேர்ந்தவர்களோ நம் உற்றார் உறவினர்களோ பல பேர் பல பேர் வந்து ஆகார குறைவினாலும் பண கஷ்டத்தினாலும் பலவிதமான காரியத்தினாலும் அவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். ஆனால் நம் செழுமையாகவும் இருப்போம். ஆனால் அவர்களுக்கு கொடுத்த உதவுகிற எண்ணங்கள் நமக்கு வருவதில்லை. அதனால கூட இந்த பாவம் வந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, கர்வமும் ஆகார திருப்தியும் இருந்தும் கூட அந்த வசனத்திலே கடைசி லைனை நாம் பார்க்கும் பொழுது, சிறுமையும் எளிமையுமானவனுடைய கையை அவர் பலப்படுத்தவில்லை என்று பார்க்கிறோம். இதை குறித்து நாம் பார்க்கும்போது இது அவ்வளோ ஒரு பாவமா? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு நம்ம இருக்கிறோம். அவங்களை நம்ம விசாரிக்கிறதும் இல்லை அவர்களுக்கு கொடுத்து உதவுறது நம்ம இது ஒரு பெரிய பாவமா? இதுக்கா இப்பேற்பட்ட ஒரு காரியம், ஒரு அழிவுக்கு இதுவும் ஒரு காரணம் என்று தான் எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அவங்களுடைய ஓரின சேர்க்கை பாவம் மட்டுமே அதனுடைய அழிவுக்கு காரணம் அல்ல, ஆகார திரட்சி மிகுதியா இருந்தும் அவர்கள் செழிப்பா இருந்தும் அதை ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து உதவவில்லை என்பது இதற்கும் காரணம், அழிவுக்கு இதற்கும் காரணம். இதை அக்கிரமம் என்று எசேக்கியேல் தீர்க்கதரிசி அவர்கள் சொல்லுகிறார்கள். புதிய ஏற்பாட்டில் நாம் பார்க்கும்போது உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு நாம் சொல்வோமானால் புதிய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். ஒரு உவமையாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்னா, ஐஸ்வர்யவானாக இருந்த ஒரு மனுஷன் இருக்கிறார். அவங்க வீட்டு வாசலிலேயே லாசரு என்கிற ஒரு தரித்திரன் இருக்கிறார். ஐஸ்வர்யவான் வந்து தரித்திரனை ஒடுக்கல, ஐஸ்வர்யவான் ஐஸ்வர்யவான் வந்து அவரை வந்து நிந்திக்கல, ஏன் இங்க உட்கார்ந்துருக்குறேன்னு சொல்லி அவர் எதுவுமே சொல்லலை. அவர் பாட்டுன்னு அவர் வேலை உண்டு அவர் உண்டுன்னு இருந்தாரு. ஆனால் இருவரும் ஒரு காரியத்துல மரித்து போயிடுறாங்க. ஒரு நாளில் அவர்கள் இருவரும் மரிக்கும் பொழுது ஆஹ் ஐஸ்வர்யவான் வந்து எங்க இருக்கிறாருன்னா ஆஹ் பாதாளத்துல இருக்கிறாரு. இவர் எங்க இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா இவர் ஆபிரகாமுடைய மடியில இருக்கிறாரு. வேதனைக்குள்ளான இடத்துல வந்து ஐஸ்வர்யவான் இருக்கிறாரு. ஆனா இவர் எங்க இருக்கிறாரு? ஆபிரகாமுடைய மடியில இருக்கிறாரு. அப்போ அவர் கேட்குறாரு, எனக்கு தாகமா இருக்குது, எனக்கு அந்த லாசருவை அனுப்பிச்சு எனக்கு கொஞ்சம் அவருடைய விரல் நுனியில எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, நீ வாழ்ந்த வாழ்க்கையிலே, உலகத்துல வாழ்ந்த வாழ்க்கையில நீ எல்லா நன்மையும் அனுபவித்தா, இவனோ எந்த நன்மையும் அனுபவிக்காம இறந்து போயிட்டாரு. ஆனா நீ என்ன பண்ணல, அவருக்கு எதுவும் செய்ய உதவலை அப்படின்னு சொல்ற காரியத்தை தான் இந்த இடத்துல ஊமையா சொல்லப்படுது. அப்போ அவரு நினைச்சிருக்கலாம், அவரு நம்ம வீட்டு வாசல்ல இப்போ ஒரு தரித்திரமா இருக்கிறாரே, ஐஸ்வர்யவானா இருந்தவர் அவரு விசாரிச்சிருக்கலாம். இல்ல அவருடைய மேஜையின் கீழ் விழும் அவருடைய சாப்பாட்டை சாப்பிட்றதுக்கு இவர் ரொம்ப ஆசையா இருந்தாராம். ஒரு வேளை சாப்பாடு அவருக்கு கொடுத்துருக்கலாம். ஆனா இவர் அவளை அவரை நினைக்கல. நினைக்காதது நிமித்தமா தான் உண்டு தன் வேலை உண்டு நிர்விசாரமா எந்த ஒரு காரியத்திலும் ஒரு இது இல்லாம அவங்க நிர்விசாரமா இருந்தது நிமித்தமாய்தான் இந்த அழிவு. அப்ப அவர் சொல்றாரு, எனக்கு அஞ்சு சகோதரர்கள் உண்டு, நீ போய் அவங்களுக்கு என்ன பண்ணலாம், ஐந்து சகோதரர் இருக்கிறதுனால நீங்க என்னை அனுப்பிச்சு நீங்க சொல்லுங்க, நான் போய் சொல்லிட்டு வரேன், என் சகோதரர் இந்த இடத்துல வராதபடி நான் அவர்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லும் போது அப்ப அந்த இடத்துல சொல்ற ஆண்டவராகிய ஆஹ் ஆண்டவர் சொல்றாரு, அந்த இடத்துல என்ன சொ அந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, அந்த இடத்துல நம்ம இந்த இடத்துல ஊழியக்காரர்கள் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க, தீர்க்கதரிசிகளும் ஊழியக்காரங்களுமே இருக்கிறாங்க. அவர்களுக்கு அவர்கள் செவி கொடுக்காவிட்டால் இறந்து போனவன் நீ போய் அந்த இடத்துல சொன்னாலும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப எந்த ஒரு காரியத்திலும் நமக்கு எச்சரிப்பு கொடுக்கிறது ஊழியக்காரர்கள் தான். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிற ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய வார்த்தை, அந்த மனிதர்களை நம்ம பார்க்கக்கூடாது. அவங்க ஊழியம் செய்கிறவர்கள் வார்த்தைகளை சொல்லுகிறவருடைய மனிதருடைய முகத்தை பார்க்கக்கூடாது. ஆண்டவருடைய வார்த்தையை அதில் நம்ம பார்க்கணும். ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம அதில் கேட்டு அவர்கள் என்னென்ன சொல்லி நம்மளுக்கு சரி செய்கிறார்களோ, என்னென்ன காரியங்களை நம்மளை கண்டித்து உணர்த்துகிறார்களோ அதை கேட்கணுமே தவிர அவங்கள ஊழியக்காருடைய வாழ்க்கையோ ஊழியக்காருடைய முகத்தையோ ஊ ஊழியக்காருடைய பின் வாழ்க்கையை நம்ம பார்த்து இந்த வா ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம தள்ளக்கூடாது. தள்ளிட்டோம்னு சொன்னோம்னா நம்ம எந்த இடத்துல போய் சேருவோம் என்பதை நம்ம நிற்கணும். ஏன்னா சொ அந்த இடத்துல சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, பூமியில யார் இருக்கிறாங்க அப்படின்னா ஊழியக்காரர்களும் தீர்க்கதரிசிகளும் இருக்கிறார்கள். நமக்காக கொடுக்கப்பட்டது எச்சரிப்புன் காரியத்தை நமக்காக கொடுக்கப்பட்டது யாருன்னு சொல்லி பார்க்கணும், ஊழியக்காரர்கள் தான். ஊழியக்காரருடைய வார்த்தைகளை நம்ம அற்பமாய் எண்ணக்கூடாது. ஊழியக்காரருடைய ஆண்டவருடைய வார்த்தைகள், ஊழியக்காரர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்ம கேட்டு அதன்படி நடக்கணும். அதே போல நம் சகோதர சகோதர நம்ம சபையில் இருக்கிற சகோதர சகோதரிகளாகட்டும், நம்ம உறவினர்களாகட்டும், நம்மளை காட்டிலும் ஏழ்மையாக எளிமையாக இருக்கும் பொழுது அவருடைய தேவைகள் என்ன என்பதை நாம் பார்த்து அவர்களுக்கு விசாரித்து நம்மளால முடிந்த உதவிகளை நாம் கொடுக்கும் பொழுது ஆண்டவருடைய பார்வையில விலையேற பெற்றவர்களாய் நாம் காணப்படுவோம். வசனம் ஒன்று சொல்லுகிறது, ஏழைக்கு இரங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்ற வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தைகளாம் நம்மளோடு பேசுகிற வார்த்தைகள். நம்ம சொல்லலாம், அவங்க வந்து நான் கஷ்டப்படுறேன், நான் பலவிதமான காரியங்களை நான் ரொம்ப சிக்கனம் பண்ணி தான் இதெல்லாம் நான் செஞ்சுருக்கிறேன், அவங்களுக்கு ஏன் நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஏன்னா நம்ம இந்த உலகத்துல வாழும் பொழுது மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது, ஏன்னா இன்னொரு வார்த்தை இருக்கு, நன்மை செய்ய நம் திராணி இருக்கும் பொழுது, நம்மளால முடிந்த நன்மைகளை செய்ய நமக்கு திராணி இருக்கும் போது அது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இருக்கக்கூடாது என்ற வார்த்தையும் உண்டு. நம்மளால முடிந்த உதவிகளை ஏழை எளிய மக்களுக்கு நாம் செய்யணும். செய்தால் இந்த அக்கிரமத்திலிருந்து, இந்த வார்த்தை, இந்த வசனத்திலிருந்து இந்த சோதோமின் அக்கிரமம் இப்படியா இருந்தது. பாவமும் செய்தார்கள், அக்கிரமத்தின் நிமித்தமாயும் அவர்கள் அழிந்து போனார்கள். நம்முடைய அழிவுக்கு காரணம் நம்ம எது என்பதை நினைத்து எதில் தவறி இருக்கிறோம். ஆண்டவருடைய ஊழியக்காரருடைய வார்த்தைகளை சொல்லும் பொழுது அதை நாம் கேட்டு நம் நம் கால்கள் சறுக்கிருக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் நாம் நிலையாய் நின்று அதை சரி செய்து கொண்டு நாம் திரும்பி ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நாம் நடப்போம் என்றால் நாம் அனைவருமே ஆசீர்வாதமாக இருப்போம். ஆண்டவருடைய கண்களிலே நமக்கு தயவும் கிருபையும் கிடைக்கும் என்பதை இந்த நாளில் நாம் நினைத்து, இந்த பாவத்தின் நிமித்தம் சோதோமின் பாவம் நம்ம அனைவரும் தெரிஞ்சது போல ஓரினை சேர்க்கை மட்டுமல்ல, ஆகார திரட்சி இருந்தும் ஏழை எளியவர்களுக்கு அவர்கள் கொடுத்து உதவாதனால் நிர்விசாரமாய் தல பலவிதமான காரியத்தை நிர்விசாரமாய் இருக்கிறது. அந்த நிர்விசமா நிர்விசாரமான காரியம் கூட நம் வாழ்க்கையில இருக்கக்கூடாது. நாம் நமக்கு என்னென்ன உதவிகள் மற்றவர்களுக்கு செய்ய திராணி இருக்கிற, நம்மளுக்கு என்ன திராணி இருக்கிறது நமக்கு தான் தெரியும். நம்மளால் ஒருவருக்கு ஒரு உதவி செய்ய நமக்கு திராணி இருக்கும்போது அந்த உதவியை நம் மக் மக்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஜாதி மதமின்றி நாம் அனைவரும் அன்பு காட்டு. என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிறிஸ்துவர்களுக்கு மாத்திரம் சுகம் கொடுக்கல. கிறிஸ்து அவரை நம்பி போனவங்க ஆஹ் யூதர்களுக்கு மாத்திரம் அவர் என்ன பண்ணல, எந்த ஒரு அற்புதம் இல்லை. அவரை நம்பி அண்டி வந்திருக்கிற ஒவ்வொரு என்னை தாவீதின் குமாரனே என்று சொல்லும் பொழுதும் மற்றவர்கள் பத்து குஷ்டரோகியில வந்து யா அவர் எந்த யாரு நீங்கன்னு விசாரிக்கவே இல்லை. அவர் அவரை நம்பி வந்திருக்கிற அனைவருக்குமே சுகத்தை கொடுத்தார். அது போல நாம் எந்த மதம் ஜாதி எதெல்லாம் பார்க்காம நாம் அனைவரும் நம் கண்களிலே யாரெல்லாம் ஏழை எளிய மக்களை நாம் பார்க்கிறோமோ அவர்களுக்கெல்லாம் நாம் உதவிகளை கொடுத்து அவர்களுடைய கரங்களை நாம் பலப்படுத்தும்படியாக இந்த நாளிலே இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற கற்றுக் கொடுத்திருக்கிறது. இந்த வசனத்தை நாம் பார்த்து தியானித்து பலவிதமான காரியங்களை நாம் சிந்தித்திருப்போம் என்பதை
இந்த நாளிலே கேட்ட செய்தி நிமித்தமாய் வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் பார்த்தோம். இனி அப்படியாய் நடக்க நாம் முயற்சி செய்வோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரோடு கூட இருந்து இப்படியாய் நடக்க கிருபை செய்வாராக. ஆமேன்.